Yazhpanam Vadamarachchi கிழக்கு உடுத்துறை மாவீர் துயிலும் இல்லத்தில் பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுவதாக ஏற்பாட்டுக்குழு உறுப்பினர்களில் ஒருவரான ரத்னசிங்கம் முரளிதரன் இன்று தெரிவித்துள்ளார். அவர் இன்று தனது இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தின் ஏற்பாட்டுக் குழு இம்முறை மாவீரர் பெற்றோர்களை கௌரவிப்பு விடயத்தில் அனைத்து கட்சிகள் பொது அமைப்புகள் இணைந்து கௌரவிப்பினை மேற்கொள்வதென தீர்மானித்திருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மாவீரர் ஏற்பாட்டுக் குழுவில் இருந்த ஒரு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அதனை குழப்பி தாம் தனியாக மாவீரர் பெற்றோர் உறவினர்களை கௌரவிப்பு நிகழ்வு செய்ய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதனால் உடுத்துறை மாவீரர் ஏற்பாட்டுக் குழுவினர் பல்வேறு சங்கடங்களை எதிர்நோக்கியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தின் பெயரால் பலரிடமிருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் ஆனால் அவற்றிற்குரிய சரியான கணக்குகளை இதுவரை காண்பிக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இவ்வாறான செயற்பாடுகளால் தமது உடுத்துறை மாவீரர் செயற்பாட்டுக் குழு பல்வேறு நிர்வாக நெருக்கடிகளை எதிர்கொள்வதாகவும் உடுத்துறை மாவீரர் செயற்பாட்டுக் குழு உறுப்பினர் இரத்னசிங்கம் முரளிதரன் மேலும் தெரிவித்தார்.